Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பிளஸ் 2 தேர்வு முடிவுகள் வெளிவந்த நிலையில் மாணவர்கள் எவ்வாறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாணவர்கள் அதிகமாக மதிப்பெண் பெற்றிருக்காங்களா, இல்லை மாணவிகள் அதிகமாக மதிப்பெண் பெற்றிருக்காங்களா, முதல் 5 இடத்தை பிடித்த மாவட்டம் எது, மேலும் எத்தனை மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள் என்பதை பற்றிய முழு டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொது தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகி உள்ளது, அப்படி தானே? அதில் வந்துட்டு தேர்வுகள் நடைபெற்ற நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3/3/2025 முதல் 25/3/2025 வரை தேர்வுகள் நடைபெற்றது. தேர்வு முடிவுகள் எப்போ வெளியாகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/5/2025 இன்று தான் வந்து தேர்வு முடிவுகள் வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா வெளியாகிருக்கு. தேர்வு எழுதிய மொத்த பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 7,92,494 மாணவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, மாணவ மாணவிகள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா தேர்வு எழுதியிருக்காங்க. மாணவியர்களின் எண்ணிக்கை, தேர்வு எழுதிய மாணவிகளின் எண்ணிக்கைன்னு பார்த்தோன்னா 4,19,316 மாணவிகள் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க. மாணவர்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 3,73,178 மாணவர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா தேர்வு எழுதியிருக்காங்க. தேர்ச்சி விவரம் அப்படின்னு பார்க்கும்போது தேர்ச்சி பெற்றவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோன்னா 7,53,142 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மொத்த சதவீதம்னு பார்த்தோம் அப்படின்னா 95.03% மாணவர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மாணவியர் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ச்சி அடைந்த மாணவிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 4,05,472 மாணவிகள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். 96.70% மாணவிகள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்காங்க. மாணவர்கள்னு பார்த்தோம்னா 3,47,670 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கார்கள். அவங்களோட தேர்ச்சி சதவீதம்னு பார்த்தோம் அப்படின்னா 93.16% தேர்ச்சி பெற்றிருக்காங்க. சரியா? மாணவர்களை விட 3.54% வந்து மாணவியர் தான் அதிகமாக என்ன செஞ்சுருக்காங்க, தேர்ச்சி பெற்றிருக்காங்க. மாணவர்களை விட மாணவிகள் தான் 3.54% தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 10,049 பேர் தேர்வுக்கே என்ன செய்யலை, வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கடந்த மார்ச் 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 7,60,606 பேர் என்னென்னா தேர்ச்சி பெற்றனர். 7,19,196 பேர் தேர்ச்சி பெற்று தேர்ச்சி சதவீதம் பார்த்தோம்னா, இல்லை தேர்ச்சி பெற்றவங்களோட சதவீதம் பார்த்தோம்னா 94.56%. ஓகேவா? கடந்த மார்ச் 2024 பொதுத் தேர்வை விட இவ்வாண்டு தேர்ச்சி பெற்ற சதவீதம் பார்த்தோம்னா 0.47% கூடுதலாக என்ன செஞ்சுருக்காங்க, போன வருஷத்தை விட இந்த வருஷம் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஓகேவா? கூடுதல் விவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை, மேல்நிலை பள்ளிகள்லாம் இருக்கும்ல, அதனோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 7,513. 100% தேர்ச்சி பெற்ற மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 100% 100% ஃபுல்லாக எல்லா பிள்ளைங்களும் பாஸ் பண்ண பிள்ளைங்களோட மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 2,638. ஓகேவா? 100% தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 436. சரியா? அரசு மேல்நிலை பள்ளி 100% தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 436. ஓகேவா? அரசு பள்ளிகளின் சதவீதம் பார்க்கும்போது 91.94% அரசு பள்ளிகள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அரசு உதவி பெறும் பள்ளிகள் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 95.71% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தனியார் சுயநிதி பள்ளிகள்னு பார்க்கும்போது 98.88%. சரியா? தனியாருங்கும் போது மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்லாம் இருக்கும்ல, அவங்கெல்லாம் வந்து 98.88% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலர் பள்ளி, ரெண்டு பேரும் படிப்பாங்கள்ல, ஆண்களும் பெண்களும் படிக்கக்கூடிய பள்ளிகளில் தேர்ச்சி சதவீதம் பார்க்கும்போது 95.30% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளியில் வந்து 96.50% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதே மாதிரி ஆண்கள் பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா 90.14% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண் பள்ளிகள் ஆண் பள்ளிகளை விட 6.36% கூடுதலாகவும், இருபாலர் பயிலும் பள்ளியில் ஆண்கள் பள்ளிகளை விட 5.16% கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளன சொல்லியிருக்காங்க. ஓகேவா? முக்கியமான பாடங்களில் 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கையின் அதனோட தேர்ச்சி சதவீதமும் பார்க்கலாம். தமிழ் பாடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 99.15% மாணவர்கள் 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள், 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். பெற்ற 100 மதிப்பெண் தமிழ் பாடத்தில் 100 மதிப்பெண் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 135 மாணவர்கள் தமிழ் பாடத்தில் 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். இயற்பியலில் தேர்ச்சி சதவீதம் பார்க்கும்போது 99.22% தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 100 மதிப்பெண் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 1125 மாணவர்கள் இயற்பியல் பாடத்தில் வந்து 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். அதே மாதிரி வேதியியலில் தேர்ச்சி சதவீதம் பார்க்கும்போது 98.99% தேர்ச்சி சதவீதம். அதில் 100 மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், கெமிஸ்ட்ரியில் வந்து 100 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 3181 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். உயிரியல் பாடத்தில் 99.15% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 100 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 827 மாணவர்கள் 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். கணித பாடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 99.16% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 100 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 3022 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர் 100 மதிப்பெண்கள் பெற்று. தாவரவியல் பாடத்தில் 99.35% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 269 மாணவ மாணவிகள் 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். விலங்கியல் பாடத்தில் 99.51% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் விலங்கியல் பாடத்தில் 100 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 36 மாணவ மாணவிகள் மட்டுமே தேர்ச்சி பெற்றுள்ளனர். கணினி அறிவியல் பாடத்தில் 99.73% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 9536 மாணவ மாணவியர்கள் 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். வணிகவியல் பாடத்தில் 98.36% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 1624 மாணவ மாணவிகள் 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். கணக்கு பதிவியல் பாடத்தில் 97.36% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 1240 மாணவ மாணவிகள் 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். பொருளியல் பாடத்தில் பார்க்கும்போது 98.17% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 100 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியரின் எண்ணிக்கை 556. கணினி பயன்பாடுகளில் 99.78 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 4208 மாணவ மாணவிகள் 100 மதிப்பெண்கள் பெற்று மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். வணிக கணிதம் மற்றும் புள்ளியியல் பாடத்தில் 98.78% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 273 மாணவ மாணவிகள் 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். ஏதேனும் ஒரு பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 26,887 மாணவ மாணவியர்கள் ஒரு பாடத்தில் 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். ஏதேனும் ஒரு பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கையின் போது 2853 மாணவ மாணவிகள் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து ஒரு பாடத்தில் வந்து 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். அறிவியல் பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி சதவீதம் பார்க்கும்போது 96.99%, வணிகவியல் பாடப்பிரிவில் 92.68%, கலை பிரிவியல் பாடத்தில் 82.90%, தொழில்நுட்ப பிரிவுகளில் வந்து 84.28%. அதிக சதவீதம் பெற்று முதல் ஐந்து மாவட்டங்கள், அதிக சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டம் பார்க்கும்போது அரியலூர் மாவட்டம் தான் முதல் இடத்தை பெற்றிருக்குது. தேர்ச்சி சதவீதம் பார்க்கும்போது 98.82% பெற்று அரியலூர் மாவட்டம் முதல் இடத்தில் உள்ளது. இரண்டாவது இடத்தில் ஈரோடு மாவட்டம் 97.98% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மூன்றாவது அதிக சதவீதத்தில் தேர்ச்சி பெற்ற மூன்றாவது மாவட்டம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். 97.53% மாணவர்கள் திருப்பூர் மாவட்டத்தில் வந்து தேர்ச்சி பெற்று மூன்றாவது இடத்தை பெறுகின்றனர். நான்காவது இடத்தை பெறும் மாவட்டம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் 97.48% பெற்று நான்காவது இடத்தை பெற்றுள்ளனர். ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ள மாவட்டம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் 97.01% மாணவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேர்ச்சி பெற்று முதல் ஐந்து இடத்தை பெற்றுள்ளனர். அரசு பள்ளி மாணவர்கள் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் 98.32%மும், ஈரோடு மாவட்டம் 96.88%மும், திருப்பூர் மாவட்டம் 95.64%மும், கன்னியாகுமரி மாவட்டம் 95.06%மும், கடலூர் மாவட்டம் 94.99% பெற்று மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளி மாணவர்களின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 8019, தேர்ச்சி பெற்றோரின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 7466. இவங்களோட சதவீதம் பார்க்கும்போது 93.10%. தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 140 பேர் தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 140 பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. அதில் தேர்ச்சி பெற்றோரின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 130, சதவீதம் பார்க்கும்போது 92.86%. தேர்வெழுதிய தனி தேர்வாளர்கள் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 16,904, தேர்ச்சி பெற்றோரின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 5500. இவங்களோட தேர்ச்சி சதவீதம் பார்க்கும்போது 32.54%. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு thank you. Thank you for வாட்சிங்.